Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன கபடி தான் அப்படிங்கிறீங்களா? எஸ், ஃபைனல் முடிச்சு நிறைய வீடியோ போட்டோம், நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. ரைட், இப்போ என்ன பேச போகிற Press Conference முக்கியமான விஷயம். எஸ், ரெண்டு டீமை பற்றி பேசுனீங்க. ஃபஸ்ட்டு ஹரியானா ஸ்டீலர்ஸ் ரன்னர் அப், அவங்கள பற்றி பேசுகிறோம். மன்பிரீத் சிங் அவங்க கோச் வந்தார், அவங்க ஓனர் வந்திருந்தார், அண்ட் கேப்டன் ஜெய்தீப் தையாவும் மோஹித் அவரும் வந்திருந்தார். 4 பேர் வந்திருந்தாங்க. கேப்டன் டீம் மோஹித் ஒரு ஒரு கேள்வி கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் அதை சொல்லிட்டு அப்புறம் நிறைய கேள்விகள் கோச்சை பார்த்து தான் கேட்டாங்க. அது சொல்கிறேன் என்னாச்சுன்னு. ரைட், கேப்டனை கேட்டாங்க. அப்புறம் கேப்டன் ப்ரெஷரா ஃபைனலில், அதனால தான் தோத்துட்டீங்களோ அப்படின்னு கேட்டார். அண்ணே ப்ரெஷர் ப்ரெஷர் குச்சினையே அப்படின்னாரு. ப்ரெஷர்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீ மைண்டோட தான் விளாண்டோம். ஆஜ் அமார தின் நைத்தான்ட்டார். அதான் இன்றைக்கி it is not our day, it happens. இவ்வளோ தூரம் நாங்கள் வந்தோம் அண்ட் இன்றைக்கி பேட் லக் ஆகிடுச்சு, அதனால தான் தோத்துட்டோன்னு சிம்பிளாக முடிச்சிட்டாரு. மோஹித்தை கேட்டாங்க. அப்புறம் மோஹித் உன்னோட ஒப்பீனியன் என்ன இந்த மேட்சஸ் பற்றி, டோர்னமெண்ட் பற்றி என்ன நினைக்கிறேன்னு. அவர் சொன்னார், ஃபஸ்ட்டு மேட்ச்சு ரொம்ப மோசமாக தோத்தோம் யூபி யோதாட்ட, அதுக்கப்புறம் வெரி குட் கம்பேக், எல்லா மேட்சும் ரொம்ப நல்லா விளாண்டோம். ஜெய்தீப் தயம் நல்லா கேப்டன்சி பண்ணார், வினய் சிவம் பட்டாரே ரைடு ஆகட்டும், எங்கள் டிஃபென்ஸ் ஆகட்டும், ரொம்ப நல்லா விளாண்டோம். நாங்கள் அவுட்ஸ்டாண்டிங் கேம் தான் நாங்கள் விளாண்டோம். ஃபைனலில் வந்து தோத்துட்டோம், இது நடக்கிறது தான், one team only have to win. So overall எங்கள் பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்துன்னு அவர் சொன்னார். இதுதான் ஆளுக்கு ஒரு ஒரு கேள்வி. அவர் கோச் மன்பிரீத் நிறைய கேட்டாங்க. அது என்ன கேட்டாங்கன்னு கடகடன்னு சொல்லிடுறேன். அப்புறம் கோச், இவ்வளோ க்ளோஸாக வந்தீங்க, ஃபைனல் தோத்துட்டீங்க, அதை பற்றி என்ன உங்களோட ஒப்பீனியன் என்ன, எங்கே நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னு கேட்டாங்க. கொஞ்சம் கோபமாக தான் பதில் சொன்னார். இன்னும் ஒரு டீம் தப்பு பண்ணும்போது தான் இன்னொரு டீம் ஜெயிக்க முடியும். நான் வந்து எங்கள் டீம் தப்பு பண்ணுதுன்னு நான் சொல்லலை, பட் பிளேயர்ஸ் தான் தப்பு பண்ணுவாங்க, வெளில உட்காந்துட்டு கோச் எந்த தப்பு பண்ண மாட்டாரு. நாங்கள் ஏன்னா அவரை கேட்டாங்களா நீ எங்கே தப்பு பண்ணேன்னு. பார் பேட்டுக்கே கோச் நீ கருத்தா கல்த்தி, பிளேயர் கருத்தா கல்த்தி வந்துடணும். பிளேயர் தான் உள்ள மிஸ்டேக் பண்ண முடியும், வெளில உட்காந்து கோச் பண்ண முடியாது, பிளான் பண்ணி தான் தர முடியும். பட் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க, எந்த மிஸ்டேக்கும் பண்ணல. They try their very best. Do or டைல நிறைய கேட்ச் மிஸ் பண்ணிட்டாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல தான் நாங்கள் டேர்னிங் பாயிண்ட். அதுவும் 4 பாயிண்ட் ரைடு எடுத்தார் போய் பங்கஜ் போயிட்டு அதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அதுலேருந்து நாங்கள் பேக் ஃபுட்டில் போட்டோம், பீச்சை செல்ல கேம்ல நான் ரொம்ப பின்னாடி போயிட்டோம். அந்த 4 பாயிண்ட்லேருந்து தான் திருப்பி மேட்ச் உள்ளே வர முடியல அப்படின்னாங்க. இன்னொருத்தர் கேட்டார், சித்தார்த் தேசாய் செகண்ட் ஹாஃப் லேட்டாக அமிச்சிங்களே, சீக்கிரமாக அமிச்சிருக்கலாமே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. பில்குல் பேச் சக்தா தான் அமிச்சிருக்க முடியும், பட் நீ இன்னொன்று நோட்டீஸ் பண்ணணுன்னாரு. Left raider Siddharth Desai, Shivam Patare left raider, ஒரு லெஃப்ட் ரைடர் தான் எடுக்க முடியும். அப்படின்னா சிவம் பட்டாரே வெளில உட்காந்துருக்கணும். அப்போ அவரோட பாயிண்ட் யார் எடுக்கிறது? ஏகி கேல் சக்தா ஒன்லி ஒன் ரைடர் தான் விளையாட முடியும் லெஃப்டில். அது பட்டாரையா தேசாயான்னு கொஞ்சம் டைலமாவில் இருந்தது. அண்ட் கடைசியில் வந்து பாயிண்ட் எடுத்தார் சித்தார்த் தேசாய். அதனால தான் இந்த கேள்வி கேட்குறீங்க. பட் பிளான் பண்ணி தான் நாங்கள் போனோம்னாங்க. பட் ரைட் ரைடர் பர்ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு கேமில். அங்கே தான் நிறைய மிஸ்டேக்ஸ் ஆகிடுச்சு. வினய் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இன்னைக்கு பண்ண முடியல, பசில் ஆகிட்டார் அவர் ஃபைனலில் உள்ள வினய். அண்ட் அதனால தான் அவரால் அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ண முடியல. சித்தார்த் தேசாயா பட்டாரியா யாராக இருந்தாலும் அதுதான் கிடச்சிருக்கோம். And only one can raid அப்படின்னாரு. இன்னொரு கேள்வி கேட்டாங்க. அப்புறம் டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா பண்ணுச்சு இது வரைக்கும், ஆனால் இன்றைக்கி அப் டு மார்க் இருந்த மாதிரி தெரியலையே ஃபைனலில், டிஃபென்ஸை பற்றி சொல்லுங்கன்னாங்க. அவர் சொன்ன ஒருத்தர் பார்க்குற பார்வையை பொறுத்தது, எந்தெந்த கோணத்தில் யார் யார் பார்க்கணும், ஜீஸ் அந்தாசே ஆப்லுக்கு தேக்கிறே ஒன்று, அதான் எந்த பார்வை எந்த கோணத்தில் பார்க்குறாங்களோ அதை பொறுத்தது. நான் எந்த கோணத்தில் பார்க்குறேன்னா டிஃபென்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா விளையாண்டாங்க இந்த சீசனு. இந்த ஃபைனலில் கூட ரெண்டே ரெண்டு மிஸ்டேக் தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி 4 பாயிண்ட் ரைடு அவர் கொடுத்துடக்கூடாது பங்கஜ் மொய்தேக்கு. அதே மாதிரி டூ ஆர் டைல எதிர வந்த ரைடரை கேட்ச் பண்ணல, அங்கே தான் டிஃபென்ஸ் தப்பு பண்ணுச்சு. மற்றபடி எதிர் டீமில் பார்த்தீங்கன்னா புனேரி 4 ரைடர் இருந்தாங்க, 2 லெஃப்ட் ரைடர் 2 ரைட் ரைடரு. காந்தி அவ்வளோ உனக்கு பாயிண்ட், நாங்கள் ஒன்றும் அவ்வளோ பாயிண்ட் கொடுக்கவே இல்லையா அவங்களுக்குலாம். அண்ட் PKL10 இந்த சீசன் ஃபுல்லாகவே ஃபாஸ்ட் ரைடர்னு அது அஸ்லாம் இனாம்தார் தான். நாங்கள் 4 பாயிண்ட் தான் அவருக்கு கொடுத்தோம், அவரை வந்து ஸ்வீப் பண்ண விடவே இல்லையே. நிறைய பாயிண்ட் சூப்பர் 10லாம் எடுக்க உள்ள. அதே மாதிரி மோஹித் கோயத்துக்கும் 5 பாயிண்ட் தான் கொடுத்தோம், அவரும் வெரி குட் ரைடரு. டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா தான் பண்ணார். நடுவில் ஆகாஷ் ஷெண்டே அமிச்சாங்க, அவரையும் நாங்கள் ஸ்டாப் பண்ணோம். ஃபண்டாஸ்டிக் ஜாப் டிஃபென்ஸ் பண்ணாங்க. டிஃபென்ஸ் நான் குறை சொல்லவே மாட்டேன். மொமெண்டம் கொஞ்சம் மிஸ் ஆச்சு டிஃபென்ஸுக்கு, 101% போடணும், 100% போட்டதுனால மிஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். பட் மற்றபடி கொஞ்சம் அந்த 4 பாயிண்ட் ரைடில் மொமெண்டம் பின்னாடி போயிடுச்சு அப்படின்னாரு. சரி, ஓகே, ஓவராலாக என்ன நினைக்கிறீங்க அந்த பர்ஃபார்மன்ஸை பற்றி, PKL10 எப்படி சம்மரைஸ் பண்ண போகிறீங்க, என்னென்ன பாசிட்டிவ் சொல்லு அப்படின்னாங்க. எல்லாமே எங்களுக்கு பாசிட்டிவ் தான், எக்ஸப்ட் ஒன் மேட்ச். இந்த மேட்சை தவிர எல்லாமே பாசிட்டிவ் தான். அண்ட் 22 மேட்ச் யாரும் குரூப்பில் ஜெயிக்க முடியாது. அதுவும் ஸ்பெஷலி ஃபர்ஸ்ட் மேட்ச் நாங்கள் யூபி தாட்ட படு மோசமாக தோத்தோம் 30 பாயிண்ட் டிஃபரன்ஸில். ஓ பில்குல் மேற்கோ இலாக்கே ரக்தியானார். அது என்ன ரொம்ப ஷேட்டர் பண்ணிடுச்சுனார் ஆஸ் அ கோச்சா. பொதுவாக கோச் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, பழி தூக்கி பிளேயர் மேலே போட்டுருவாங்க. இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்ததே எனக்கு வந்து ரொம்ப ஆடி போயிட்டேன் நான். பட் அதுக்கப்புறம் பசங்களை மோட்டிவேட் பண்ணி கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் 4 மேட்ச் லைனாக ஜெயித்தோம். இதெல்லாம் பாசிட்டிவ் தான். எல்லாமே நியூ யங் பிளேயர் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. டிஃபென்ஸ் ஆகட்டும், ரைட் ஆகட்டும். கேம்ப் JSW ஸ்போர்ட்ஸோட கேம்பில் நல்ல ட்ரைனிங் எங்களுக்கு கொடுத்தாங்க, அதெல்லாமே பாசிட்டிவ். நல்லா ட்ரெயின் பண்ணி தான் எல்லா பிளேயரும் கூப்பிட்டு வந்தோம். மேனேஜ்மெண்ட் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க, அதெல்லாமே பாசிட்டிவ். யங் பிளேயர்ஸ் எல்லாமே பாசிட்டிவ். எல்லாமே ஹார்ட் ஒர்க் போட்டாங்க, அதுவும் மெஹனத்கியான ஹார்ட் ஒர்க் போட்டாங்க, அதுவும் ரொம்ப பெரிய பாசிட்டிவ். அண்ட் ஹோல் சீசனை ரொம்ப நல்லா விளாண்டோம். என்ன இந்த ட்ராஃபி ஜெயிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்லா இருந்திருக்கும், அது ஜெயிக்க முடியல. நீங்கள் புனேரி பல்தனே எடுத்துங்க, 10 சால் லகே ஜித்னேகோன்னார். 10 வருஷம் ஆச்சு அவங்க புனேரி பல்தன் கப்பு ஜெயிக்க. எங்களுக்கு இப்போ தான் 5 சீசன் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் 5 சீசன் 10வது சீசனுக்குள்ளே நாங்கள் மேபி 2-3 கப்பு கூட ஜெயிச்சிருவோம்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அண்ட் விரலித்தனமாக நல்லா இருந்தது அவர் சொன்னது. நெக்ஸ்ட் 5 இயர்ஸில் இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவோம், 10 வருஷம் ஆச்சு புனேரி பல்தனுக்கு, அதுபடி பார்த்தா நாங்கள் நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்கோம்னாரு. Overall I'm very happy. என் பிளேயர்ஸை சொல்கிறதெல்லாம் கேட்டாங்க, எல்லாமே இது பண்ணாங்க. கொஞ்சம் இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபைனலில் எட்டி பார்த்துச்சு. அண்ட் பெட்டர் டீம் புனேரி பல்தான் ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் ஹோல் டோர்னமெண்ட்டில் தோத்தாங்கன்னா எவ்வளோ பெரிய டீம்னு உங்களுக்கு தெரியும். எங்கள் யங் பச்சோனே கோஷிஸ் கீனார். எங்களோட யங் பாய்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணாங்க, டின் do it. Next சீசனில் பார்க்கலான்னார். இதான் அவர் பேசுனது. மொத்தத்தில் இதுதான் ஹரியானா ஸ்டீலர்ஸ். நடுவில் அவங்க மேனேஜ்மெண்ட்டையும் கேட்டாங்க, அதை பற்றி பேசல, புகழ்ந்து தான் பேசினார். மேனேஜ்மெண்ட்லேருந்து ஒருத்தர் வந்திருந்தார், ஓனர் சைட்லேருந்து வாழ்த்து தான் சொன்னார். ஸோ அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வின்னர் Puneri Paltan PC Ramesh. அங்கே நிறைய கும்பலாக நிறைய பேர் வந்துட்டாங்க. அசலம் வந்தார், ஷாதுலு, அவங்க எல்லாம் என்ன பேசுகிறாங்கன்னு நான் பொறுமையாக எடுத்துகிட்டு வரேன். இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டோம் காத்தாலே. கோச் கார்னர் ஒன்றும், ஷாதுலு அவர் என்ன சொன்னாருன்றதையும் நாங்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். பொறுமையாக இருப்பாங்க. நன்றி. Like, comment, share and subscribe. இல்லை சந்திக்கிறேன். Thank you so much.